பூஜ்யாய Sri Raghavendra ய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பருட்சாய நமதாம் காமதேனவே. அப்பனே முருகா போற்றி, அப்பனே ஆஞ்சநேயா போற்றி, பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இது மொத்தம் முப்பத்தோரு நாள் உள்ளடக்கியது. ஆடி பதினாறு முதல் ஆவணி பதினைஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பௌர்ணமி திதி வருகிறது. இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சர்வ அமாவாசை திதி வருகிறது. இது வரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். துலா ராசி அன்பர்களுக்கு வணக்கம். துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி, சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் அதாவது ஒன்றுக்கும் எட்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் ஒன்பதாம் இடத்தில் பத்தொன்பது நாட்களும், பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடகத்தில் பனிரெண்டு நாட்களும் சஞ்சாரம் செய்கிறார். ரொம்ப ஒன்பதாம் இடம்ங்கிறது சிறப்பு, பத்துங்கிறதும் சிறப்பு. இப்போ ராசிநாதன் நல்ல இடத்துல இருக்கார் அப்படின்னா கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான சமூகத்தில் பேரு புகழ் உயர அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது. இந்த ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. மற்ற கிரகங்கள் எப்படி இருக்கின்றன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருவே ஒன்பதில் இருக்கார். ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குருன்னு வாங்க. அப்போ ஒன்பதில் குரு இருந்தால் சூப்பருங்க, பாக்கியஸ்தானத்தில் குரு இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்தாம் இடத்துல வந்து சூரியன் பாஞ்சு நாள் இருக்கார், புதன் இருபத்தி மூணு நாள் இருக்கார், சுக்கிரன் பன்னெண்டு நாள் இருக்கார், பதினோராம் இடத்துல சூரியன் பாஞ்சு நாள் இருக்கார். இப்படி கிரகங்களுடைய இன்னும் பார்த்தீங்கன்னா ராகு அஞ்சில் இருந்தாலும் மைனஸ்ன்னு சொன்னாலும் குரு பார்வையில் இருக்கிறது ப்ளஸ்ஸு. இந்த ஆறில் சனி இருக்கிறது யோகம்னு சொல்லுவாங்க, யோகம்தான். ஆனாலும் ஒரு உண்மையை சொல்லி ஆக வேண்டும். ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருந்தால் இந்த துலா ராசிக்கு இது நாள் வரைக்கும் யோகத்தை செய்தது.
இப்போவும் யோகத்தை செய்யுது. ஆனால் அவர் வக்ரகதியில் இருக்கார். வக்ரகதியில் இருந்தால் அந்த அவயோகத்தை தான் தர முடியும். அப்போது ஆறாம் இடத்து பலனை செய்ய மாட்டார். வக்ரம்னா ரிவர்ஸ், எதிர்மறையான பலனை தருவார். அப்போ பிரச்சனைகளை தரக்கூடிய ஒரு நிலையில் தான் சனி பகவான் இருக்கார். ராகு ஃபேவரபுள், மற்ற எல்லா கிரகமும் உங்களுக்கு ஃபேவராக இருந்தாலும் ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடைய செவ்வாய் பகவான் உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்தில் இருப்பது கூட ஒரு மைனஸ் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போது குடும்பத்தால் செலவுகள் ஏற்படும், குடும்பத்தினரால் செலவுகள் வரும், வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் செலவினங்கள், நண்பர்களால் செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இது அமையப்போகிறது. எது எப்படி இருந்த போதிலும் உங்களுக்கு ராசியை குரு பார்ப்பது என்பது, ஒன்பதில் குரு இருந்து ராசியை குரு பார்க்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக ஒரு க தெளிவான ஒரு சிந்தனை செயல்களோடு இருந்து வேலையாகட்டும் உத்தியோகமாகட்டும் அதில் முழு வீச்சோடு இருந்து நல்ல வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணம் என்று சொன்னால் மிகையாகாது. அடுத்தது பார்த்திங்கன்னா மூணாம் இடத்தை குரு பார்க்கிறார். இளைய சகோதர பாவத்தை குரு பார்க்கிறார். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும். பரஸ்பரம் அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக, உங்கள் வீட்டுக்கு அவங்க வர ஒற்றுமையாக இருக்கக்கூடிய தருணம். எடுத்த காரியங்கள் சக்ஸஸ் ஆகும். மூணாம் இடம் தானேங்க முயற்சி ஸ்தானம், வீரியஸ்தானம், தைரியஸ்தானன்றது அதானே. இப்போ அந்த ஸ்தானத்தை குரு பார்க்குறாருன்னா வீரியம் தைரியம் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் இந்த மாதம். அது மட்டும் இல்லை, குறுகிய தூர பயணத்தால் பிர நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பும் உண்டு அப்படின்னு சொல்லணும். இப்போ பாருங்கள், அஞ்சில் ராகு பிரச்சனையை தான் கொடுப்பார். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை, பிள்ளைகள் படிக்கிற இடத்துல பிரச்சனை, பூர்வீக சொத்துல பிரச்சனை, பூர்வ அதான் இது போல் சில ப வில்லங்கங்களை தரக்கூடியவர் தான் ராகு பகவான். அஞ்சாம் இடத்துல இருக்கார். அப்போது இவர் அஞ்சாம் இடத்துல இருந்தால் ந கெடுதலை பண்ணுவார் என்று சொல்ல வேண்டும். ஆனால் அந்த குரு பார்வையில் இருக்கிறார். அதனால் இப்போ சொன்ன ப கெடுபலன்கள்லாம் அப்படியே ரிவர்ஸ் ஆகி பாசிட்டிவாக நடக்கும். பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி மேன்மை சிறப்பாக இருக்கும். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. குழந்தை பாக்கியம், அதாவது அஞ்சில் ராகு இருக்கார். இப்போ வித் ஹெல்ப் ஆஃப் மெடிசன், மருத்துவத்தின் உதவியோடு குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கு நல்ல தகவல் கண்டிப்பாக உண்டு, கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்ல, உங்களை பொறுத்தவரையிலையும் பூர்வீகத்தில் வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, அப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போகக்கூடிய ஒரு தருணமாகத்தான் இது விளங்கும் என்று சொன்னால் மிகையாகாது. மொத்தத்தில் அஞ்சாம் இடம் அப்படின்னாலே குரு பார்வையில் இருக்குன்னா சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, share market போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு சந்தோஷமான மாதம் அப்படின்னு சொல்லணும். ஆறில் சனி, எதிரிகளே இல்லை.
அப்படின்னு சொல்லணும். ஆனாலும் வக்ரம் அடைவதால் எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும். கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழிபிதுங்க வைத்துவிடும். மற்றபடி தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வரலாம் அப்படின்னு சொல்லணும். பூ பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனை வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் கூட இவர் ஏற்படுத்தி தருவார். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்குது. பிள்ளைகளுக்கு இன்ஸ்டியூஷன் மூலமாக சில இன்ஸ் மூலமாகவோ அல்லது உடன் பயிலும் மாணவர்கள் மூலமாகவும் சில பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றபடி எட்டாம் இடத்தை சனி பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது அசிங்கம், அவமானத்தை தரக்கூடிய இடம். அது அறிமுகம் இல்லாத இடம், அறிமுகம் இல்லாத நபர்கள் அவங்ககிட்டலாம், அது அலுவலகமாகட்டும் இல்லை வெளியே பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷன், இது போல் பப்ளிக் பிளேஸ் ஆகட்டும், கொஞ்சம் தடாலடியாக நீங்கள் பேச மாட்டீங்க. ஏதாவது பேசி வம்பாயிடும், சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். எச்சரிக்கையோடு இருங்க. அசிங்கம் அவமானத்தை பெறக்கூடிய நேரம் இது அப்படின்னு நினச்சிக்கிட்டிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் சின்சியராக இருப்பீங்க, எச்சரிக்கையாக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி ஒன்பதில் குரு எந்த ஒரு நிகழ்வும் நெகட்டிவாக நடக்காது. அவர் பார்த்துப்பார், மேலே ஒருத்தர் இருக்கான் அவன் பார்த்துப்பான் அப்படின்ற மாதிரி குரு ஒன்பதில் இருக்க என்னங்க குறை, சூப்பர். எதுவுமே வந்து உங்களுக்கு சாதகமாக தான் முடியும். நெகட்டிவான விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகளே இல்லை அப்படின்னு சொ குரு பகவான் எடுத்து சொல்கிறார். இருந்த போதிலும் சனி அவருடைய வேலையை அவர் செய்வார், குரு இவருடைய வேலையை இவர் செய்வார். இதில் பாருங்கள், சுக்கிரன் கலைக்கு அதிபதி. அப்போ கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய இந்த சினிமாவுக்கு முன்னால் இயங்குபவர்கள், சினிமாவுக்கு பின்னால் இயக்குபவர்கள் எல்லாருக்குமே வேலை வாய்ப்புகள் சந்தோஷமாக கிடைக்கும். ஏன் ஒரு படம் பண்ணுறேன் இன்னொரு படத்துக்கான கமிட்மெண்ட்டும் வரும். ஒரு சீரியல் பண்ணிகிட்ருக்கேன் இன்னொரு சீரியல் பண்ணுறதுக்கான கமிட்மெண்ட்ஸ் அக்ரிமெண்ட் சைன் பண்ணி ரெடியாக நீங்கள் நடிக்க ஆரம்பிப்பீங்க. அப்படி உங்களுக்கு அற்புதமான காலகட்டம், நல்ல சம்பாத்தியம் இருக்கும், சந்தோஷம். சம்பாத்தியம் வந்தாலே சந்தோஷம் நிச்சயமாக இருக்க போதுங்க. வங்கிகளில் பணிபுரிபவர்கள், அரசு கருவூலம், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு, ஏன் இதெல்லாம் சொல்கிறோன்னா சுக்கிரனுடைய ஆதிக்கம் அதெல்லாம். அப்போ சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் கூட ஒரு பொற்காலம். பேங்க்கில் வேலை செய்கிறவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்கலாம். இன்சூரன்ஸில் வேலை பார்க்குறவங்களுக்கு அதே தான். நமக்கு அரசு கருவூலம்னு இருக்குது, அதில் வேலை பார்க்குறவங்களுக்கும் ஒரு அருமையான காலகட்டம். பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ், அதை இந்த பப்ளிஷர்ஸ், புக் பப்ளிஷர்ஸ், இவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு சிறப்பான நேரம், காலம் என்று சொன்னால் மிகையாகாது. அது பாருங்கள், அரசாங்கத்தால் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் கூட இது சொல்லலாம்.
கண்டிப்பாக அரசாங்கத்தால் அனுகூலம். ஒரு சிலர் வந்து கவர்மெண்ட் போஸ்டிங்காக காத்துட்ருப்பீங்க, எக்ஸாம் எழுதியிருப்பீங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணுவீங்க. இதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸாக நடக்கும், சிறப்பாக நடக்கும். இந்த பத்திரிகை துறை, மீடியா துறை, சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள முயற்சி பண்ணுறவங்களுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா அதுவும் கண்டிப்பாக பலிதமாகும். உங்கள் முயற்சி திருவினையாக்கும். அப்படின்னா உங்களுக்கு மூணாம் இடத்தையே குரு பார்க்குறார். அப்போ எந்த முயற்சி நீங்கள் எந்த வேலைக்கு முயற்சி பண்ணாலும் அது நூறு சதவிகிதம் வெற்றி கண்டிப்பாக உண்டு. அரசியல்வாதிகளுக்கும் பொற்காலம். அரசு அலுவலகத்துக்கு போய் ஏதோ ஒரு ஒரு லோனுக்காகவோ இல்லை ஒரு சர்டிஃபிகேட்டுக்காகவோ நீங்கள் நிற்கிறீங்கன்னு சொன்னால் சட்டு புட்டு நடந்து வேலை ஆகும். மற்றபடி உங்களுக்கு தந்தையால் அனுகூலம், தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம். நிதித்துறை நீதித்துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கும், நீதித்துறை அப்படின்னா அதுக்கு பற்றி கண்டிப்பாக சொல்லணும். கோர்ட் கோர்ட்டு வளாகத்தில் வேலை பார்க்கக்கூடிய ஜட்ஜஸ்லேருந்து வழக்கறிஞர்கள்லேருந்து அங்கே இருக்கிற டெக்னி அங்கே குமாஸ்தாக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது அப்படின்னு சொல்லணும். இந்த ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஆகஸ்ட்டு பதினாறு, பதினேழு, பதினெட்டு சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் இந்த சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் வந்து சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க வேலை பார்க்குற இடத்துல. அது நீங்கள் எங்கே வேலை பார்த்தாலும் பரவாயில்ல, சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம்னு சொல்லிட்டீங்கன்னா இந்த சந்திராஷ்டமத்தை இல்லை, அதாவது நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கும் பொழுது, சூதனமாக இருக்கும் பொழுது வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் ஈஸியாக டேக்கிள் பண்ணுவீங்க. ஒன்றும் இல்லாமல் போயிடும், பிரச்சனை புஷ்ஷுன்னு ஆகிடும். அதுதான் அங்கே இருக்கிற நிலைமை. இல்லை நீங்கள் சந்திராஷ்டமம்னு தெரியாமல் நீங்கள் வாழ்த்திருந்தீங்கன்னா வர்றவனுக்கு கவுண்டர் கொடுத்து சண்டை போட்டு பிரச்சனையாகி வாக்குவாதம் ஆகி அப்புறம் வந்து ஆஃபீஸில் உங்களுக்கு மெமோ வைக்கிற அளவுக்கு ஆகிடும். இதெல்லாம் இல்லாமல் நீங்கள் சூதனமாக நடந்துப்பீங்க. புன்முறுவலை வரவழைத்து கொண்டு, அதையும் புன்முறுவல்னா ரெடிமேட் புன்னகை உங்களுக்கு வந்து வராது, வராது, இருக்கும் கோபந்தான் இருக்கும். இருந்தாலும் அவ கொஞ்சம் புன்முறுவலோடு நம்ம எதையும் ஃபேஸ் பண்ணுறோம்னு சொன்னால் ஓரளவுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கலாம் என்று சொல்ல சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு தாங்க. வெளிநாடு போகணுன்னா தாராளமாக போங்க. இப்போ அதற்கான ஒரு சந்தர்ப்பம் கூடி வரும். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. மற்றபடி இந்த ஸ்போர்ட்ஸில் ஈடுபாடு இருக்கிறவங்க கண்டிப்பாக போகலாம். அதில் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, நம்பர் ஒன் நம்பர் டூ பொசிஷனுக்கு வரக்கூடிய ஒரு நிலை. இப்போ எக்ஸ்ட்ரா நீங்கள் சாதாரண நிலையாக இருக்கிறவங்க நம்பர் ஒன் நம்பர் டூ பொசிஷனுக்கு ஸ்போர்ட்ஸ் லெவலில் வரக்கூடிய அமைப்பு நிச்சயமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அரசு தரப்பில் உங்களுக்கு என்ன ஆவணங்கள், என்ன காரியங்கள் நடக்கவிருக்குமோ அதெல்லாம் உங்களுக்கு க ஈஸியாக நடக்கும். நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக முடிச்சிடலாம். மற்றபடி புதனுடைய ஆதிக்கமும் சிறப்பாக இருக்கிறது, எந்த குறையும் கிடையாது. இருந்த போதிலும் உங்களுக்கு இந்த சனி பகவான் ஆறில் இருந்தாலும் சில பிரச்சனைகளை தருவார். சனி பகவானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். முருகப்பெருமானை வணங்குங்கள். முருகப்பெருமான்னா ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடையவர், அவர் பன்னெண்டில் இருக்கார். அப்போ வாழ்க்கை துணை அவங்களால செலவினங்கள் ஏற்படும். பெண்களால் ஆதாயமும் உண்டு இந்த மாதம், பெண்களால் செலவினங்கள் உண்டு. அது சுப செலவாக கூட இருக்கலாம். உங்கள் உறவினர்களோ இல்லை உங்கள் பெண்ணோ பிள்ளையோ வெளிநாட்டில் வசிக்கலாம், அவங்கள போய் பார்த்துட்டு வர வர போ போவாங்க. அப்போ அது வந்து அப்படி போகலாம். அல்லது ஆன்மீக டூரு, இன்ப சுற்றுலான்னு கூட போயிட்டு வந்தாலும் எது எப்படி இருந்தாலும் செவ்வாய் பன்னெண்டில் இருப்பதால் பூமிகாரகன்னு கூட எடுத்துக்கலாம். அப்போ பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களால் செலவினங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி நீங்கள் இந்த மாதம் இந்த அன்பர்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல வளர்ச்சி இருக்கும், நல்ல முன்னேற்றம் இருக்கும், நல்ல சம்பாத்தியம் இருக்கும். எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி. வெற்றிக்கான மாதம் இது. இந்த ராசி அன்பர்களுக்கு வெற்றி பாதையை நோக்கி பயணிக்கப் போகிறீர்கள். நன்றி, வாழ்க வளமுடன். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.